Hi friends, welcome back to my channel penpattadhari. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கு, ஹரியானா போகிறதுக்கு மொதல் நாள் எடுத்த லாஸ்ட் வீடியோ. எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பழனி டெம்பிள் போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்ருக்கோம். எப்போவுமே ஊருக்கு வந்தால் நாங்கள் பழனி கோயிலுக்கு ஒன் டைம் போயிட்டு தான் நாங்கள் வருவோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து எங்களுக்கு ரொம்ப பக்கம்தான், ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் ட்ராவல் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இந்த டைமும் கிளம்பியாச்சு. இப்போ வந்து நாங்கள் எங்களுடைய பைக்கை கொண்டு வந்து கன்னிவாடின்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே வந்து ஸ்டாண்டில் போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே பஸ் ஏறியாச்சு. ஸ்ட்ரைட்டாக பழனி பஸ்ஸுக்கே கிளம்பிட்டோம் நாங்கள், ஏறிட்டோம். இல்லைன்னா வந்து ஒட்டன்சத்திரம் போய் மாறி போகிற மாதிரி இருக்கும். இன்னும் நெக்ஸ்ட்டு எப்போ வில்லேஜ் விலாக் வரும்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து தம்பிக்கு ஹாலிடே விடுவாங்க, ஆனுவல் லீவு அந்த மாதிரி விட்டாங்கன்னா திரும்ப நான் திண்டுக்கல் வருவேன். அப்போ வந்து என்ன திரும்ப இதே மாதிரி வில்லேஜ் விலாக் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இப்போ வந்து பழனி பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. பஸ்ஸை விட்டு இறங்குனதையும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு பேக்கரி இருந்துச்சு. நாங்கள் வந்து டீ சாப்பிட்டோம். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா பப்ஸ் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தோம். ஏன்னா வந்து அவன் காலையில் எதுவுமே சாப்பிடல, அப்படியே வெறும் வயிற்றோடு வந்தாச்சு. ஸோ ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணதுனால வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருந்தான் அவன். ஏன்னா அடுத்து வந்து மலை வேற ஏறணும் இல்லைங்களா, நிறைய நடக்கணும். அதனால அவனுக்கு வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். பாருங்கள் மலை அங்கே இருக்குல்ல, இப்போ மலை அடி வாரத்துக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ஆட்டோ கேட்டோம். சரி போய் இறங்கிக்கலாம் அங்கன்னு சொல்லி கேட்டாக்கோ அவங்க நூற்றம்பது ரூபா நூற்றி இருபது ரூபா கேட்டாங்க. சரி எதுக்கு காசை வேஸ்ட்டு பண்ணணும், இங்கேருந்து நடந்தால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை கேன்சல் பண்ணிட்டு திரும்ப மெதுவாக நடக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ அர்ஜென்ட்டான ஒரு வேலை அப்படின்னா கூட ஆட்டோ பிடிக்கலாம். நம்ம வந்து சும்மா தான் போகிறோம், திரும்ப வீட்டில் போய் சும்மா தான் இருக்க போகிறோம். அதுக்காக மெதுவாக நடந்து மெதுவாகவே போகலாமே, இப்போ என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக நடக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து அந்த மலையடி வாரத்தில் இருக்க அந்த முருகன் கோயில்கிட்ட வந்தாச்சு. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வெயிலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கோயிலுக்கு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பாதி தூரத்துலேருந்தே வந்துட்டு ஒரு மாதிரி பந்தல் போட்டிருக்காங்க. ஸோ வந்து நம்ம நிழல்லே நடந்து நிழல்லே போகலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சு. மலையடி வாரத்துக்கிட்ட ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப முன்னாடி இருக்க விநாயகனை ஃபஸ்ட்டு கும்பிட்டு அங்கே சூடை ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக கீழேருந்தே மலை ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வேறு பக்கம் மாற்றிட்டாங்க. இந்த பக்கம் வந்து பாதி தூரம் யானை பாதைன்னு சொல்லுவாங்க, அங்கிட்டிருந்து வந்து இடையில கனெக்ட் ஆகுற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடையில கொஞ்சம் தூரம் நடக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து பந்தல் போட்டு ஃபேனெல்லாம் போட்டு நிறைய ஃபெசிலிட்டிலாம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இதோட என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து என்னென்னா வந்துட்டு செல்ஃபோன்லாம் வந்து மலையில் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. செல்ஃபோன்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு இடமும் இருக்குது. பட் ஆனால் நாங்கள் வந்து செல்ஃபோன்லாம் ஹேண்டில் பண்ணல, கையிலே எடுத்துகிட்டு போயிட்டோம். ஒரு நூற்றுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பீப்புள் கையில் தான் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் பேர் தான் வந்து கொடுத்துட்டு வந்திருப்பாங்க போல்.
நீங்கள் சப்போஸ் வந்து ஃபோனை கீழே கொடுத்துட்டு வர்றீங்க அப்படின்னா வந்துட்டு கையில் வந்து கேஷ் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு மேலே வந்து எதுவுமே ஆன்லைன் பேமெண்ட் கிடையாது, எல்லாமே கேஷில் தான் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து தைப்பூசத்துக்கு நெக்ஸ்ட் டேவே போனோம். ஸோ அதனால் வந்து கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு விஐபி கவுண்டரில் போகலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போனால் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு டிக்கெட் இரநூறுபா, நார்மல் டேஸ் வந்து ஹண்ட்ரட் தான். இப்போ இந்த தைப்பூசம் அப்படின்றத வச்சு இரநூறுபா வாங்கினாங்க. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு காசு பத்தலை. மூணு பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ரூபா கம்மியாக இருந்துச்சு. சரி, அறநூறுபாய்க்கு ஐநூற்றி அறுபது ரூபா இருந்துச்சு. அப்போ ஆன்லைன் பேமெண்ட் பண்ணலான்னாக்கும் ஃபோனே எடுத்துகிட்டு வரக்கூடாது, நீங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, ஆன்லைன் பேமெண்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் ஆர்கியூமெண்ட் எங்கள் கூ பக்கத்தில் ஒருத்தர் நின்னவர் வந்து பார்த்திங்கன்னா பாவம் அவர் வந்து கேஷும் அவர்கிட்ட சுத்தமாக கிடையாது, ஃபோனும் கிடையாது. அதனால அவர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டு இருந்தார். அதை பார்த்துட்டு எங்களுக்கு வந்து அந்த நாற்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு டிக்கெட் கொடுத்தாங்க. நாங்கள் எப்படியோ டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் ஆயிருக்கும். பாவம் அவர் வந்து அந்த பெரியவர் வந்து திரும்ப ஆளை அனுப்பி விட்ருந்தாங்க. கீழே போய் திரும்ப அவங்க காசு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க சாமி பார்க்குறவங்க. ஸோ அதுக்கு தான் நான் முன்கூட்டியே சொல்கிறேன். நான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து மெதுவாக பேசிக்கிட்டே மெதுவாக நான் மேலே ஏறி போனோம். இந்த போகிற வழியில் நீங்கள் மலைக்கு போகிறப்ப பார்த்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கல் அடுக்கி வச்சுருப்பாங்க. வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றவங்க வந்து ந நிறைவேறணும்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு கட்டி வைப்பாங்க. ஸோ நானும் என் பையனுமே இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நாங்களும் வந்து இந்த மாதிரி வீடு கட்டி வச்சுட்டு வந்தோம். நாங்கள் இப்போ வந்து மலையில் மேலே ஏறி வந்தாச்சு. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த அரச மரத்தடியில் விநாயகர் இருந்தார். அவரை ஒரு சுற்று சுற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் திரும்ப மேலே போகலான்ட்டு க லைனில் நின்னோம். எனக்கு வந்து வீடியோ எடுக்க கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இப்போ விஐபி கவுண்டரில் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு. எல்லாரும் பேசாமல் அப்படியே சமணங்கால் போட்டு உட்காந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே உள்ளே போயிட்டு பேசாமல் உட்காந்துட்டோம். பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்து அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கோயிலில் வந்து பயங்கர கூட்டம் இருந்துச்சு. ஏன்னா தைப்பூசத்துக்கு அடுத்த நாள் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து பாத யாத்திரை நடந்து வேற வந்திருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி தான். ஃப்ரீ டிக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிலில் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் நல்லா கால் நீட்டி போட்டு நல்லா உக்காந்துட்டாரு. ஏன்னா வந்து அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக கோயிலில் சாமி பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து பிரசாதம் கூட கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் அங்கேயே கொடுத்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் வாங்கினோம். எப்போவுமே வந்து அன்னதானம் சாப்பிடுவோம் நாங்கள். அன்னதானத்துக்கு வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கீழே இறங்குவோம். இப்போ ஒரு லாஸ்ட் டைமும் இந்த டைமும் வந்து நாங்கள் அன்னதானம் சாப்பிட போகலை. ஏன்னா வந்து கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, அங்கே போய் சாப்பிட்றதுக்கு ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு.
போன டைம் லைனில் பாதி நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து வந்துட்டோம் நாங்கள். சாப்பிட முடியாது ரொம்ப கூட்டம் இருக்குன்னு. ஸோ இந்த தடவை வந்து என்ன பண்ணோன்னா, ஃப்ரீயாக கிடச்ச பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்துட்டு அப்படியே கீழே மலை இறங்க ஆரம்பிச்சிட்டோம். என் பையனுக்கும் சேர்த்து மூணு வாங்கியிருந்தோம். ஆனால் அவன் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேணவே வேணான்னு கொஞ்சம் கூட டேஸ்ட் பண்ணவே இல்லை. ஸோ அந்த இன்னொன்னையும் வந்து நானே சாப்பிட வேண்டியதாயிடுச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு பாருங்கள், ஒன்றை சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ இன்னொன்று எங்கள் வீட்டுக்கார்ட்ட நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அதை பிரித்து கொடுத்துட்டு இருந்தேன் நான். இங்கே உட்காந்துருக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா Bigg Boss Bigg Boss season சிக்ஸில் வந்து அந்த தனலட்சுமி அவங்கள கூட பார்த்தேன் நான். நாங்கள் உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் தான் அந்த பொண்ணு போனாங்க. பட் ஆனால் நம்ம வந்து யார் நாங்கன்னு இல்லை, யாரும் அவ்வளோவா கண்டுக்கலை. ஸோ அதனால் நானும் அவ்வளோவா பெருசாக அதை எடுத்துக்கல. நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மெதுவாக, ஏன்னா அடுத்து மலை இறங்கணும் இல்லைங்களா. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, மலை ஏறுறதை விட இறங்குறது தான் ஆக்சுவலி ரொம்ப கஷ்டம். இப்போ இறங்கி வந்தாச்சு. வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா இந்த க நம்ம வந்து கொடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா செருப்பு. ஸோ அதை வந்து வாங்குறதுக்கு என் ஹஸ்பண்ட் போயிருக்காங்க டோக்கன் எடுத்துகிட்டு. இப்போ செருப்பு வாங்கிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வர்ற வழியில் என் பையன் வந்து வேறு பால் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அந்த கடைகள்லாம் பார்த்தா நமக்கே ஆசையாக இருக்கும், அது வாங்கணும் இது வாங்கணும். அப்புறம் சின்ன பசங்க விடுவாங்களா, சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு பால் இரநூத்தி ஐம்பது ரூபா சொன்னாங்க, ஒன் எயிட்டிக்கு வாங்கினோம் நாங்கள். ஸோ வந்து இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்கெயின் பண்ணி வாங்கினா மட்டும்தான், இல்லைன்னா ரொம்ப விலை வச்சு விற்பாங்க. வாங்கிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சரவண பவனில் வந்து நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காய் கூட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாயாசம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே ஏழு மணி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நாங்கள் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் போயிட்டு கவர்மெண்ட் பஸ்லேயே வந்துட்டோம். ஏன்னா அதில் தான் வந்து கூட்டமும் இருக்காது, நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கா உட்காந்துட்டு போகலாம். ஸோ இதே மாதிரி அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில், ஹரியானா விலாகில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். See you on the next vlog.